வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறிது நேரத்தில் function வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது.
சேர் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு ஐம்பது சேர் எடுத்து போட்டிருந்தோம்.
ஓகே, அப்பளம், கத்திரிக்காய் பொரியல், kesari.
அது இப்போ காலி ஆயிடுச்சு.
Hey guys, good morning.
Hi,
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டருக்கு வந்து baby shower function. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த vlogல வந்து ஒரு ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க, நாங்களும் ரெடி ஆகிட்டோம்.
welcome to Sathyam Cinemas.
Celebration, travel, food, so everything fun வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டோம். ரெண்டு வேனு பின்னாடி தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறிது நேரத்தில் function வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருமே வந்துட்டாங்க ஃபேமிலியோட. பேக் சைடில் பார்த்தாலே தெரியும்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire.
சரி, என்ன செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். உள்ள ஒரு சிம்பிளான ஒரு மண்டபம். மாப்பிள்ளையும் பொண்ணும் வரல. ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து செலிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணி
And it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild.
சேர் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு ஐம்பது சேர் எடுத்து போட்டிருந்தோம்.
ஓகே
அது இப்போ காலி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா சேர் கேட்டாங்க.
ஓகே
இப்போ அதனால் நம்ம சேர் எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ, அடுத்தடுத்து இன்னும் function லாம் வேறு என்ன என்னென்ன அப்டேட்டு?
function எல்லாம் சீரும் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இப்போ லஞ்சு லஞ்சு இப்போ லஞ்சு நம்ம லஞ்சு நடக்கும்போது நம்ம அடுத்து நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம்.
ஓகே, ம்
Thank you.
okay Okay song.
Sun TV நேருக்காக உங்கள் சுகுமாரன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். இங்கே என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு நான் காட்டுறேன். அப்பளம், கத்திரிக்காய் பொரியல், கேசரி, இது லெமன் சாதம், தேங்காய் சாதம், தக்காளி சாதம், ஸோ எல்லாமே வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் எப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே டேஸ்ட் பண்ணுறேன். பிரியாணி அது தக்காளி சாதம்டா. சரி, ஏதோ ஒன்று டேஸ்ட் பண்ணலாமா? கைஸ், தக்காளி சாதம் அல்டிமேட். தேங்காய் சாதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு கைஸ். லெமன்
லெமன் தான் வந்துருச்சு.
ஏ புளியோதரை
அப்புறம் உனக்கு என்னடா வேணும்? தயிர் சாதம் வேணுமாடா மாப்பிள்ள?
Lemon super guys. புளி
biryani வேணுமா?
புளியோதரையும் வச்சுட்டாங்க. எல்லாமே வேற லெவலில் இருக்குது. இந்த கத்திரிக்காய் பச்சடியோட சேர்த்து சாப்பிட்றப்ப அல்டிமேட். நான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு இது பண்ணுறேன், vlog பண்ணுறேன் கைஸ். அவ்வளோதான், சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் சாப்பிட்டு முடிக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனும் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நாங்கள் அதாவது வெளியே போயிட்டு கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே எல்லாமே முடிச்சிட்டாங்க. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃபங்க்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்புறது தான் வேலை. இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். அது மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் கண்டிப்பாக மீட் பண்ணலாம் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், நீங்கள் நாளைக்கு கூட பண்ணலாம். நிறையா வீடியோஸ் இருக்குது சேனலில். ஸோ பார்த்துட்டு பொறுமையாக பண்ணுங்கள். Okay guys, okay guys, see you, bye bye. Bye bye.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be two hearts running wild.